Manavai Maths Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ பயிற்சி 2 புள்ளி 10ஆம் வகுப்பு கணிதத்தில் ரெண்டாம் பாடத்தில் பயிற்சி 2.7ல் மூணாவது கொஸ்டின் பார்க்க போகிறோம். மூணாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 729, 243, 81 என்ற பெருக்கு தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது உறுப்பு, அதாவது செவன்த்து டேர்ம் என்னன்னு கேட்டிருக்காங்க. T7 கண்டுபிடிக்கணும். அப்போ ஏழாவது உறுப்புனா என்னன்னா என்னாவது உறுப்பு ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கணும். இப்போ என்னாவது ஒரு ஃபார்முலா வந்து பெருக்கு தொடர் வரிசைக்கு வந்து என்னன்னா TN equal to AR power n minus 1. இப்போ அதில் வந்து என்னென்ன வருதுன்னா ஏ வருது, ஆர் வருது. இப்போ இதுலேருந்து ஃபர்ஸ்ட் ஏயும் ஆரும் கண்டுபிடிச்சி வச்சுக்குவோம். ஏங்கிறது என்னன்னா முதல் உறுப்பு. இப்போ முதல் உறுப்பு ஏ சீக்குவல் டு 729. அடுத்து பொது விகிதம் அல்லது பெருக்கு விகிதங்கிறதா என்னன்னா ஆர். பொது விகிதம் ஆர் சீக்குவல் டு நம்ம ஃபார்முலா படிச்சிருக்கோம், T2 by T1 அப்படின்னு படிச்சிருக்கோம். T2ங்கிறது என்னன்னா இரண்டாவது உறுப்பு. இங்கே இரண்டாவது உறுப்பு வந்து 243 பை T1ங்கிறது முதல் உறுப்பு 729. இப்போ இதை வந்து என்ன பண்ணால் பொதுவான வாய்ப்பால் அடிக்க முடியும்னா அடிக்கலாம். நம்ம நேரடியாக வந்து என்னன்னா மூணு வாய்ப்பால் அடிக்கலாம், பெரிய வாய்ப்பால் அடிக்கலாம். இதனால நம்ம மூணு வாய்ப்பால்லேருந்து அடிப்போம். 8 3 24, ஓர் 3 3. அதுமாதிரி இதை மூணு வாய்ப்பால் அடிச்சோம்னா ஈர் மூணு ஆறு, மீதி ஒன்று 12, நாலு மூணு 12, மும்மூணு ஒம்பது. திருப்பி மூணு வாய்ப்பால் அடிச்சோம்னா இதை ஈர் மூணு ஆறு, மீதி ரெண்டு 21, ஏழு மூணு 21. இதை மூணு வாய்ப்பால் அடிச்சோம்னா எட்டு மூணு 24, ஒரு மூணு மூணு. திருப்பி மூணு வாய்ப்பால் அடிக்கலாம் அல்லது ஒன்பதாம் வாய்ப்பால் கூட அடிக்கலாம். மூணு வாய்ப்பால் அடிச்சோம்னா ஒம்பது மூணு 27, எட்டில் ஈர் மூணு ஆறு, மீதி ரெண்டு 21, ஏழு மூணு 21. இப்போ இதை ஒன்பதாம் வாய்ப்பில் அடிச்சுக்கலாம். ஓர் ஒம்பது ஒன்பது, மூணு ஒன்பது 27. இதுக்கு மேலே இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இப்போ மேலே என்ன இருக்குன்னா ஒன்று பை பகுதியில் என்ன இருக்குன்னா மூணு. அப்போ ஆறுங்கிறது என்னன்னா 1/3, 1/3. இப்போ ஏ தெரியும், ஆர் தெரியும். இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏழாவது உறுப்பை கேட்டிருக்கான். இப்போ ஏழாவது உறுப்புக்கு வந்து என்ன ஆகுதுன்னா என்னாவது உறுப்பு ஃபார்முலா ஆகணும். இப்போ என்னாவது உறுப்பு TN equal to AR power n minus 1. இப்போ நம்ம இதே கூட்டு தொடர் வரிசையாக இருந்தால் TN equal to A plus n minus 1 into டின்னு எழுதுவோம். ஆனால் இது வந்து என்னன்னா பெருக்கு தொடர் வரிசை. இப்போ பெருக்கு தொடர் வரிசைனால என்னாவது உறுப்பு TN equal to என்ன ஃபார்முலானா A into R power n minus 1. இப்போ என் வரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இங்கே எத்தனாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்கன்னா ஏழாவது உறுப்பு. அப்போ என் வந்து ஏழு. அப்போ என் வரத்துல ஏழுன்னு போட்டோம்னா ஏழாவது உறுப்பு T7 is equal to A. A வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், 729 இன்ட்டு ஆர். ஆர் வந்து இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 1/3. ஃபார்முலாவில் வர என் மைனஸ் ஒன். என்னங்கிறது என்னன்னா ஏழு. உறுப்புகளின் எண்ணிக்கை தான் என். இப்போ ஏழு மைனஸ் ஒன்று, அவ்வளோதான். இதை சிம்பிளிஃபை பண்ணால் அது ஆன்சர். 729, 1/3, ஏழில் ஒன்று கழிச்சிட்டோம்னா ஆறு. இப்போ இந்த பவர் ஆறு வந்து தொகுதிக்கு உண்டு, பகுதிக்கு உண்டு. அப்படி எழுதுறப்ப பிரித்து எழுதணும். இப்போ பிரித்து எழுதணும்னா 729 இன்ட்டு ஒன்றின் அடுக்கு ஆறு, மூணின் அடுக்கு ஆறுன்னு பிரித்து எழுதலாம். இப்போ 729 இன்ட்டு ஒன்றின் அடுக்கு ஆறுனா என்னன்னா ஒன்று தான். நம்ம வந்து சின்ன கிளாஸ்லேருந்து படிச்சுக்கோ, ஒன்றின் அடுக்குல எது இருந்தாலும் ஆன்சர் வந்து என்னன்னா ஒன்று தான். ஏன்னா எத்தனை தடவை ஒன்று பெருக்கினாலும் ஒன்று தான் வரும். மூணின் அடுக்கு ஆறுனா மூணை வந்து என்ன பண்ணணும்னா ஆறு தடவை பெருக்கணும். பெருக்கி எழுதலாம், அல்லது மூணின் அடுக்கு ஆறை விரிச்சு எழுதலாம். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு அப்படின்னு விரிச்சு எழுதலாம். இல்லை இதை பெருக்கி இந்த ஆன்சர் எழுதலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம இங்கே வந்து இங்கே வகுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கனால இப்படி எழுதிக்கலாம். இப்போ மூணால் அடித்தோம்னா ஈர் மூணு ஆறு, மீதி ஒன்று, 12, நாமூணு 12, மூணு ஒம்பது. இந்த மூணால் அடித்தோம்னா எட்டு மூணு 24, ஓர் மூணு மூணு. இந்த மூணால் அடித்தோம்னா ஈர் மூணு ஆறு, மீதி ரெண்டு, 21, ஏழு மூணு 21. திருப்பி இந்த மூணால் அடித்தோம்னா ஒம்பது மூணு 27. இந்த மூணு இந்த ஒம்பது அடிச்சோம்னா மூணு ஒம்பது. இப்போ இந்த மூணு இந்த மூணு அடிச்சா ஓர் மூணு மூணு. இப்போ எல்லாமே அடிபட்டுருச்சு. அப்போ தொகுதியில் வந்து என்ன இருக்குன்னா ஒன்று. அப்போ ஏழாவது உறுப்பு, ஏழாவது உறுப்புங்கிறது என்னது? T7. அப்போ ஏழாவது உறுப்புங்கிறது என்னன்னா ஒன்று. Thanks for வாட்சிங்.